நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய ஆணவ படுகொலைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கவிஞர் நா. முத்துக்குமார் அவர்கள் எழுதின தூர் இந்த கவிதையை பார்க்க போகிறோம். இந்த கவிதைக்கு அதுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு பார்க்குறீங்களா? தலைப்பு தாங்க தொடர்பே. முதல்ல கவிதையை கேளுங்க. வேப்பம்பூ மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் தூர் வாரும் உற்சவம் வருடத்திற்கு ஒரு முறை விசேஷமாக நடக்கும். ஆழ்நீருக்குள் அப்பா முங்க முங்க அதிசயங்கள் மேலே வரும். கொட்டாங்குச்சி, கோலி, கரண்டி, துருப்பிடித்த கட்டையோடு உள்விழுந்த ராட்டினம், வேலைக்காரி திருடியதாய் சந்தேகப்பட்ட வெள்ளி டம்ளர், இப்படி சேற்றுக்குள் கிளறி எடுப்போம் நிறையவே. சேருடா சேருடா என அம்மா அதட்டுவாள். இருந்தாலும் சந்தோஷத்தை கலைக்க யாருக்கு தான் மனம் வரும்? பகை வென்ற வீரனாய் தலைநீர் சொட்ட சொட்ட அப்பா மேலேறி வருவார். இன்று வரை கதவுகளுக்கு பின்னாடி இருந்தான் அப்பாவோடு அம்மா பேசுகிறார். கடைசி வரை அப்பா மறந்தே போனார். மனதிற்குள் தூர் எடுக்க. இந்த கவிதையில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கவிதை மூலம் அவங்க வீட்டில் நடந்ததில் இந்த கவிதை மூலமாக சமூகத்துக்கு ஒரு செய்தி சொல்கிறாரு. எல்லார் வீட்லேயும் நடக்கக்கூடியது தான். என்னென்னா, உன் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கணத்திலேயே என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை அதில் இருக்கக்கூடிய சேறு குப்பைகள்லாம் வாரி என்ன பண்ணுற, வெளியே போடுற. ஆனால் ஆண்டாண்டு காலமும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த மனைவி இருக்காங்க பற்றி, நம்ம கணவன் மனைவி இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கதவுக்கு பின்னாடி இருந்து பேசுகிறாங்கன்னா, ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு கூச்ச உணர்வு, ஒரு தயக்கம், ஒரு அடிமை முறை, என்ன வேணாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒன்று இருக்குது, இதை ஏன் நீ இன்னும் தூர் எடுக்கலன்ற மாதிரி இந்த கவிதை இதோட முடிஞ்சிடுச்சு. ஆனால் இந்த கவிதையோடைய தலைப்பு தூர், அதுதான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த ஆணவ படுகொலைகள்லாம் இதுதான் ஒரு அடிப்படை காரணமாக இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ குடும்பத்தோடு ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகிறாங்க. வெளியே போகும்போது எதிர்பாராத விதமாக ஒரு ஆக்சிடென்ட் நடந்துடுச்சு, அடிபட்டுடுச்சு எல்லாருக்கும். அவங்கள எல்லாரையும் காப்பாற்றி பழைய மாதிரி எடுத்துகிட்டு வரணும்னா டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்களுக்கு ரத்தம் தேவை, இதயம் தேவை, கண் தேவை, நுரையீரல் தேவை, இதெல்லாம் வந்ததுன்னா பழைய மாதிரி காப்பாற்றி அவங்களுக்கு ஒரு நல்ல நிலைமையில எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு கேட்குறாங்க. திடீர்னு அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஜாதியிலே என்னுடைய மதத்திலே எங்களை மாதிரியே இருக்கக்கூடியவங்களுடைய உடல் உறுப்புக்கெல்லாம் வேணும்னு யாருன்னா கேட்பாங்களா? யாருமே கேட்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் எந்த ஜாதியாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் எந்த மொழி பேசுகிறவங்க கருப்பாக சிறப்பாக எப்படி இருந்தாலும் சரி, அவங்களுடைய உடல் உறுப்புகளை கொடுத்தா போதும். ஏன்னா எல்லா மனுஷனுடைய உடல் உறுப்பும் எல்லாருக்குமே பொருந்தும், எல்லா மனுஷங்களும் சமம் தான் அப்படின்னு தான் அந்த டைமில் சொல்லுவாங்க. இந்த டைமில் என்னுடைய ஜாதி என்னுடைய மதம் யாருன்னா பார்ப்பாங்கன்னு பார்த்தா யாருமே பார்க்க மாட்டாங்க. அப்போ பொதுவாக எல்லாருக்குமே தெரியுது எல்லா மனிதர்களும் சமம் தான் எல்லாம் அப்படின்ட்டுன்னு. இப்போ எல்லா மனுஷங்களும் சமம் தான் அப்படின்றது இவங்களுக்கு தெரிய வருது. ஆனால் இவங்க வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையனோ பொண்ணோ வந்து பார்த்தீங்கன்னா காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை விடுறது இல்லை, கண்டுபிடிச்சி அவங்கள கொல்ல வேண்டியது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனசுக்கு தெரியும் ஒரு குத்த உணர்வு, இவங்க வேறு ஜாதி நாங்கள் வேறு ஜாதின்னு. பாதிக்கப்படும் போது ஜாதியும் பார்க்கறது இல்லை, மதமும் பார்க்க தேவையில்ல, உதவி கேட்கும் போதும் உதவி செய்யும் போதும். ஆனால் கல்யாணம்னு வந்துட்டாலே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, அவங்க பொண்ணு தான் ஆசைப்பட்டு பையன் ஆசைப்பட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கினாங்கன்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுடலாமே, கண்டுபிடிச்சி கொன்று. காலம் எந்த மாதிரிலாம் மாறிட்டு போகுது, ஏன் இதெல்லாம்? நம்ம பக்கத்து நாட்டில் ஒரு போர் நடந்தது, அங்கே மக்களை கொத்து கொத்தாக கொன்று குவிச்சாங்க. அந்த இடத்துல ஒரு தலைவர் இருந்தார். தன்னுடைய குடும்பத்தை இழந்து தன்னை நம்பி வந்த மக்கள், தன்னுடைய உயிர் எல்லாத்தையும் கொடுத்து மக்களுக்காக போராடினார். எதுக்கு? இப்போ நீயும் நானும் பேசி கேட்டுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மொழிக்காக. இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் பார்த்தியா, இந்த நிலத்துக்காக. ஏன்னா நம்ம எல்லாருமே தமிழர்கள். அந்த மொழி உணர்வு நம்ம கண்ணெதிரே ஒரு தேசமே ஒரு நாடே அழிஞ்சுது. நம்மளுடைய தொப்புள் குடி உறவுகள் அவங்க இறந்தாங்க, அவங்க அழிஞ்சாங்க.
ஆனால் அதே தமிழர்கள் தான் இன்றைக்கி ஜாதி மதம்னு பேசிட்டு ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை கொன்று குவிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருந்தால் நாடு எப்படி முன்னேற முடியும்? ஈழத்தில் போராடினா நம்மளுடைய தமிழின தலைவன் அவர் சொன்னதும், தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த தந்தை பெரியார் சொன்னதும் ஒன்று தான். எல்லா மக்களும் சரி, எல்லா மனிதர்களும் சமம் தான். இந்த பூமியில் பிறந்த யாரும் மேலே கீழே இந்த மாதிரி யாருமே இல்லை. திரும்பவும் நம்மளுடைய நாட்டில் இந்த மாதிரியான ஆணவ படுகொலைகள் நடக்காமல் பார்த்துக்குவோம். அப்போ தான் உண்மையாலுமே நம்ம தமிழர்கள். இல்லைனா தமிழர்கள் இல்லை, நம்ம மனிதர்களே இல்லைன்னு அர்த்தம். திருந்துங்கப்பா.
ஜாதி மதன்ற குப்பையை மனசுலேருந்து தூர எடுங்க. அப்போ தான் உண்மையான மனுஷனாக முடியும்.